இன்றைய புனிதர் பிப்ரவரி 27 புனிதர் அன்னி லேன், ஆங்கிலேய ரோமன் கத்தோலிக்க மறைசாட்சி. பிறப்பு கிபி 1563, எசெக்ஸ், இத்தாலி. இறப்பு பிப்ரவரி 27, 1601, டிபர்ன், இங்கிலாந்து. முத்திப்பேறு பட்டம் டிசம்பர் 15, 1929, திருத்தந்தை 11ஆம் பயஸ். புனிதர் பட்டம் அக்டோபர் 25, 1970, அருளாளர் திருத்தந்தை ஆறாம் பவுல். புனித அன்னி லேன் ஒரு ஆங்கிலேய ரோமன் கத்தோலிக்க மறைசாட்சியாளர் ஆவார். தமது கணவர் மரித்ததன் பின் ரோமன் கத்தோலிக்க குருமார்களை மறைத்து வைப்பதிலும் அவர்களுக்கு ரகசிய இருப்பிடம் தருவதிலும் மிகவும் தீவிரமாக ஈடுபட்டிருந்தார். அக்காலத்தில் முதலாம் எலிசபெத் மகாராணியின் ஆட்சி காலத்தில் ரோமன் கத்தோலிக்க குருமார்களை மறைத்து வைப்பதும் அவர்களுக்கு ரகசிய இருப்பிடம் தருவதும் சட்டவிரோத காரியங்களாகும். இறுதியில் டிபன் நகரில் ஒரு கத்தோலிக்க குருவுக்கு ரகசிய இருப்பிடம் கொடுத்த குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டார். ரோமன் கத்தோலிக்க திருச்சபை அவரை ஒரு மறைசாட்சியாக அறிவித்தது. அருளாளர் திருத்தந்தை ஆறாம் பவுல் 1970ஆம் ஆண்டு அவருக்கு புனிதர் பட்டம் வழங்கினார்.